இன்றைய கிறிஸ்தவ சபைகளை ஒரு அசுத்தாவி பரிசுத்தாவி என்கிற பெயரிலே வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. நீங்களும் ஒருவேளை அதே மாதிரியான ஒரு வஞ்சனையில் விழுந்திருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்காகத்தான், எச்சரிக்கையாக இருங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்களா? இது கிறிஸ்தவ சபையில் நடந்ததல்ல, வேறு ஒரு மார்க்கத்தில் நடந்தது. அந்த மார்க்கத்திலையும் அவங்க போய் தொட்ட உடனே அப்படியே கர கர கரன்னு சுற்றிக்கிட்டு கீழே விழுகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கா? வேற எங்கேயும் இல்லை, நம்ம சபையில தான் இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவையும் சேர்த்து பாருங்க. இப்போ பார்த்தீங்களா, தண்ணியை தெளிச்ச உடனே கர கர கரன்னு சுத்திக்கிட்டு போய் கீழே விழுகிறாங்க. ஒருத்தர் என்னன்னா அபிஷேகம் சொல்லிக்கிட்டு ஸ்ப்ரே பாட்டில் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துகிட்டு இருக்கிறாங்க. சேர்ல போய் உட்கார்ந்த உடனே கையத்தக்க தையத்தக்கன்னு அப்படியே குதிச்சுட்டு என்னமோ அப்படியே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையே வந்த மாதிரி கீழே விழுகிறாங்க.
திருப்பூர் சாலமன் அண்ணன் அவர்களே, அவர்கள் எல்லாரும் பிசாசின் வஞ்சனைக்குள்ளாக இருக்கிறார்கள். அது சின்ன குழந்தைகள் கூட தெரியும். ஆனால் நீங்களும் இப்பொழுது பிசாசின் வஞ்சனைக்குள்ளாக சிக்கிவிட்டீர்கள் என்பதை நீங்கள் ஏன் புரியாமல் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் வேத வசனம் வந்து நமக்கு கூறுகின்றது, கொஞ்சம் புளித்தமா எல்லா நல்ல மாவையும் புளித்த மாவாக ஆக்கிவிடும் என்று. அதனால் நீங்களும் இப்பொழுது டம்மியாக ஆக்கப்பட போகிறீர்கள் என்பதை நீங்கள் ஏன் புரியாமல் இருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. வேதம் வந்து கூறுகின்றது, என்ன கூறுகிறது? விசுவாசிக்கும் அவ்விசுவாசிக்கும் சம்பந்தம் இதுன்னு. இப்போ போய் நிறைய அவ்விசுவாசிகளோடு போய் நீங்கள் வந்து சம்பந்தம் படுத்தினது போல் உள்ளது. எதனால் நான் இவ்வாறாக கூறுகிறேன் என்றால், நீங்கள் வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுகிறீர்கள். அதாவது இப்பொழுது பால் தினகரன் அண்ணனை தவறாக போதனை செய்கிறார்கள் என்று நீங்கள் வந்து போதித்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் நிறைய கள்ளத்தீர்க்கதரிசிகளை நீங்கள் வந்து எச்சரித்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சின்ன சின்ன கள்ளத்தீர்க்கதரிசிகள் நிறைய பேர், ஜான் ஜெபராஜ், இன்னும் நிறைய பேர், அந்த ஜஸ்டின், அவங்க எல்லாரும் நீங்கள் வந்து அவங்க தவறாக போதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் மிகைப்படுத்தின கிரேஸை போதித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் வந்து எச்சரித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அப்படி எச்சரித்து கொண்டிருக்கிற நீங்கள் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஊழியக்காரர், அவர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர், அவரை மட்டும் நீங்கள் விட்டு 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 விட்டீர்கள். இப்போ அதுதான் எல்லா விசுவாசிகளுக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படின்னா அவர் பண்ணுறது சரியா அப்படின்னு இப்போ எல்லாரும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு உங்களிடத்திலிருந்து என்ன பதில் வரும்? ஏனென்றால் இப்பொழுது மோகன் சிலாசஸ் அண்ணன் அவர்களும் அவங்களும் வந்து வாக்குத்தத்தம் வேதத்துக்கு புறம்பாக தான் நிறைய காரியங்களை வந்து பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியும். அவங்களும் வந்து புத்தாண்டு வந்தானே வாக்குத்தத்தங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க பண்ணுறது அப்புறம் சரியாகிவிடுமா? சொல்லுங்கள் சாலமோன் அவர்களே. நீங்கள் போய் அவங்களுடைய சத்தியம் காஸ்பல் சேனலில் நீங்கள் போய் உங்களுடைய வீடியோக்கெல்லாம் பப்ளிஷ் ஆகுது. அப்படி என்றால் இதில் நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லையா நீங்கள் டம்மியாக ஆக்கப்பட போகிறீர்கள் என்பதை? இதை நான் எதற்காக உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தமாக தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதாவது பிசாசின் வஞ்சனைகள் நமக்கு தெரியாது. நான் ஒருத்தர் வந்து கடவுள்னால எந்திரிச்சு செயல்பட வைத்து கொண்டிருப்பார். ஆனால் பிசாசின் வஞ்சனையே நமக்கு தெரியாதபடிக்கு நம்மளை வந்து உண்மையான சத்தியத்தை போதிக்க விடாதபடிக்கு பிசாசு வந்து அவன் வஞ்சனைக்குள்ளாக நம்மளை சிக்கி வைத்து விடுவான்.
ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிமிஷமே கர்த்தருடைய சமூகத்துல அறிக்கை செய்து இது போன்ற சபைகள்ல ஒரு செகண்ட் கூட நீங்க இருக்கக்கூடாது. உங்க லைஃப்ல எந்த மாற்றமும் வராது. நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு கிடப்பீங்க. பிளீஸ்.
அப்படி என்றும்போது நீங்கள் அந்த சத்தியம் காஸ்பல்லே பேசும்போது நீங்கள் போய் பிசாசு அவங்கள கள்ள போதகத்தை எச்சரித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சத்தியம் காஸ்பலில் இருக்கிற அத்தனை ஊழியக்காரர்களுமே தவறான போதனையை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா நீங்கள் முதலாவது அவங்களுக்கு தானே எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். அவங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்து அவங்களெல்லாம் திருத்திவிட்டு அதற்கப்புறம் தானே நீங்கள் சத்தியம் காஸ்பலில் பேச வேண்டும். புளித்தமாவாக ஆகப் போகிறீர்கள், ஆதலால் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று நான் உங்களுக்கு கிறிஸ்துவின் நிமித்தமாக உங்களுக்கு வந்து எச்சரிக்கையை வந்து கொடுக்கிறேன். ஏனென்றால் கிறிஸ்து உங்களை எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்து ஒரு அருமையான போதகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது உங்கள் மூலமாக எத்தனையோ விசுவாசிகளுக்கு நிறைய ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. உங்கள் மூலமாக கடவுள் செயல்பட்டிருக்கிறார். நீங்கள் சத்தியத்தை சத்தியமாக தான் போதிக்கிறீர்கள். அது சத்தியத்தை விட்டு வெளியே போகாதபடிக்கு இப்போ இந்த லெனின், இந்த prabin dino போன்றவர்கள்லாம் சத்தியத்தை விட்டு வெளியே போய்விட்டு முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி இப்போ அவங்க பிடிச்சதுலேயே தப்பாகவே அவங்க போதிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க நான் பண்ண போதகம் தப்பு அப்படிங்கிற அந்த இதுக்குள்ளே அவங்க வரல. முதல்ல ஒரு கோணலை பண்ணிட்டாங்க, அது அதை சரிப்படுத்துறதுக்கு இப்போ முற்றிலும் கோணலான போதகத்தை வந்து பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து வேதத்தை விட்டு வெளியே போகாதபடிக்கு சத்தியத்தை சத்தியமாக போதித்த நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விட்டீர்கள் என்பதை ஏன் நீங்கள் இன்னும் தெரியாமல் இருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு புரியவில்லை. இந்த இடத்திலிருந்து விழுந்தீர்கள் என்பதை நினைத்து மனம் திரும்பி கிறிஸ்துவிடத்தில் ஒப்புரவாகி உங்கள் ஊழியத்தை நீங்கள் செய்யுங்கள். அவருடைய ஊழியத்தை விட்டும் அவருடைய லைனை விட்டும் நீங்கள் விலகி போகக்கூடாது என்று உங்களுக்கு இன்று கிறிஸ்து எச்சரிக்கின்றார். என்னடா இவன் வந்து சின்ன பையன், இவன் சொல்கிறதெல்லாம் நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்தாகும். ஏனென்றால் நீங்கள் உங்ககிட்ட நான் ஃபோனில் பேசும்போது நீங்கள் சொன்னீங்க, நீ யார், நீ என்ன பண்ணுற, நீ என்ன ஊழியம் பண்ணுற அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டீங்க. அந்த உங்கள் தோரணையே எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு. அப்படின்னா நீங்கள் மட்டும் தான் ஊழியம் பண்ணுறீங்க, மற்றவங்களாம் ஊழியமே பண்ணாதபடியே உங்களுடைய பிஹேவியர் இருந்தது நான் பார்த்தேன். அந்த பெருமையை தயவு கூர்ந்து விட்டுவிடுங்கள். ஏனென்றால் கடவுள் எல்லார் மூலமே வந்து செயல்பட தான் செய்வார். நான் எங்கள் மூலமாக ஊழியம் செய்வார், ஒரு சின்ன பையன் மூலமாக ஊழியம் செய்வார். அது மட்டும் இல்லாமல் கடவுள் நினச்சார்னா உங்களோட யார் மூலமாகனாலும் கடவுள் வந்து உங்கள்கிட்ட பேசுவார். அது உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா நீங்கள் சத்தியம் தெரிந்தவர்கள் தான். அப்படிதானே ஐயா? சின்ன பையன் மூலமாக கூட உங்கள்கிட்ட வந்து கடவுள் வந்து பேசுவார். நீங்கள் அதுக்கு செவி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்கள் ஊழியத்துக்கு நல்லது, உங்கள் ஆத்மாவுக்கு நல்லது. நீங்கள் செவி கொடுக்காம போனீங்கன்னா அதுக்கப்புறம் அது உங்களுக்கும் கடவுளுக்கும் உரியது. அதை நீங்கள் திருப்பூர் சாலமன் அவர்களே, நீங்கள் அதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் வந்து கள்ள போதகத்தை பிசாசை இப்படி துரத்துறதை காமிச்சு காமிச்சு இவங்களாம் விழுந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் எச்சரித்து கொடுத்துட்ருக்கீங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் தப்பாக தான் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் ஃப்ராடு தனம் தான் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் கள்ள போதகத்தை தான் பண்ணுறாங்கிறது ஊருக்கே தெரியும் ஐயா. சின்ன குழந்தை கூட தெரியும் அவங்கெல்லாம் வந்து பிசாசு துரத்துறதெல்லாம் ஏமாத்த வேலை தான் பண்ணுறாங்கிறது. அற்புதங்களை பண்ணிட்டு நிறைய பேர் வீடியோ எடுத்து நான் அற்புதம் பண்ணேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சின்ன குழந்தைக்கு கூட தெரியும்.
அதே போல தான் பாருங்க, தீர்க்க தரிசனம் சொல்கிறது இது அவங்க தப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன குழந்தை கூட தெரியும். நீ இதை மட்டுமே உங்கள் வீடியோவில் போட்டு காண்பிக்கிறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதான் யாருக்குமே தெரிஞ்சது தானே. அதை தான் வந்து ஒரு பிரதர் கேட்டிருந்தார், செத்த பாம்பையே திரும்ப திரும்ப நீங்கள் அடித்து கொண்டு இருக்கிறீங்க. அப்படி செத்த பாம்பையே திரும்ப திரும்ப அடித்து என்ன பிரயோஜனம்? இதுதான் எல்லாருக்குமே தெரியுமே. ஆனால் நாங்கள் நல்லவர்கள் அப்படிங்கிறத ஒரு காண்பித்து கள்ள தீர்க்கதரிசிகளையும் எச்சரித்து கொண்டு ஒரு கள்ள போதகத்தை செலுத்தி கொண்டிருக்கும் லெனின், prabin dino போன்றவர்களை உங்களுக்கு கேட்க ஏன் துப்பில்லை? இவங்களாவது மேலோட்டமாக தான் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை போன்றவர்கள், லெனின், prabin dino போன்றவர்கள் வேதத்தினுடைய சாரம்சத்தையே மறுதளித்து முதல் கோணம் முற்றும் கோணம் மாதிரி பேசிக்கொண்டு அவங்க கள்ளத்திற்கு தரிசனம் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நல்லவர்கள் போல காண்பித்து எத்தனையோ விசுவாசிகளை வழிவிலக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை குறித்து உங்களுக்கு எச்சரிப்புக்கு கொடுப்பதற்கு ஏன் உங்களுக்கு திராணி இல்லாமல் போனது? ஏனென்றால் இவர்கள் எப்படி போதிக்கிறார்கள்? இவர்களுடைய போதனை தான் அந்தி கிறிஸ்துவனுடைய போதனை. ஏனென்றால் இவர்கள் எப்படி போதிக்கிறார்கள் உங்களுக்கே தெரியும். விசுவாசிகளுக்கு எழுதின வசனத்தை அவிசுவாசிகளுக்குன்னு காட்டுறாங்க, அவிசுவாசிகளுக்கு எழுதின வசனத்தை விசுவாசிகளுக்குன்னு காட்டுறாங்க. இப்போ எபிரேயரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விசுவாசிகளுக்கு எபிரேயர் வந்து எழுதப்பட்டது 3ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரம். அதை அவங்க அவிசுவாசிகளுக்குன்னு அப்படியே திருப்பிட்டாங்க. அப்படின்னா இவங்க வேதத்தை தலைகீழாக புரட்டிடுறாங்க. இவங்களை குறித்து தான் நீங்கள் எச்சரிப்பை கொடுக்கணும். இவங்களை குறித்து நீங்கள் எச்சரிப்பை கொடுக்காம செத்தப்பாம்பையை அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் இந்த எச்சரிப்பை நீங்கள் ஏன் கொடுக்கல? நீ கொடுக்க வேண்டும் என்பதை அந்த கிறிஸ்து விரும்புகிறார். ஏனென்றால் வேதம் கூறுகின்றது, அதிக ஆக்கினை அடையும்படிக்கு அநேகர் போதகர் ஆகாதிருங்கள் என்று. அப்படின்னா ஒருத்தர் போதகத்தை செய்கிறதா இருந்தால் அவன் கிறிஸ்துவோடு இருந்ததை மாத்திரம்தான் செய்ய வேண்டும். மற்றபடி அவன் செஞ்தான் என்றால் அவனுக்கு தான் அதிக ஆக்கினை. ஆனால் இவர்களை போன்றவர்கள், லெனின் போன்றவர்கள், prabin dino போன்றவர்கள் என்ன கூறிக்கொண்டிருக்கிறார்கள்? நாங்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள்லாம் தேவனுடைய பிள்ளைகள் இல்லைன்னு அவர் பேசிக்கொண்டிருக்கார். எங்கள்கிட்ட ஒரு வாட்ஸ்அப்பில் அப்படி தான் ஒரு கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்புறம் இதிலே பாருங்கள் எவ்வளோ ஒரு பெருமை வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பெருமையில தான் வந்து யூதர்கள் வந்து விழுந்து போனாங்க. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், சரி ஓகே, ஆனால் அடுத்தவங்க தேவனுடைய பிள்ளைகள் இல்லைன்னு நீங்கள் ஏன் அப்படி எப்படி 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 prabin dino லெனின் போன்றவர்கள் நீங்கள் சொல்ல முடியும்? உங்களுக்கு சொல்கிறதுக்கு அந்த அத்தாரிட்டி யார் கொடுத்தது? அப்படின்னா நான் அடுத்த ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுருவேன். நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? நீங்கள் விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட்டீங்க. மோகன் சாஸ்திரம் விசுவாசத்தினால தான் ரட்சிக்கப்பட்டார். அப்புறம் அவர் எப்படி ரட்சிக்கப்படலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க? எந்த அடிப்படையில் அவரை ரட்சிக்கப்படலைன்னு சொல்கிறீங்கன்னு நான் கேள்வி கேட்டுருவேன் உங்கள்கிட்ட. உங்களுக்கு அதில் பதிலளிக்க முடியுமா? அப்புறம் அவரும் விசுவாசத்தினால தான் ரட்சிக்கப்பட்டிருக்காரு, நீங்களும் விசுவாசத்தினால தான் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் அவர்களை குறை சொல்கிறீங்க? அப்புறம் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு வித்தியாசமே இல்லையே ஐயா. அதில் திருப்பூர் சாலமன் அவர்கள் இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான். prabin dino அவங்க, மோகன் சாஸ் இவங்க எல்லாருமே ஒன்று தான். அதில் இவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு ஏன் வந்து பேச துப்பு இல்லாமல் போனது என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் வந்து ஏனென்றால் இவர்கள் வேத அஸ்திபாரத்தை புரட்டுகிறார்கள்.
அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் எந்த விஷயத்தில் விழுந்தீர்கள் என்று மனம் திரும்பி சத்தியத்தை கிறிஸ்துவுடன் இருந்து யூடியூபில் வந்து பேசுங்கள். நீங்கள் உடனே என்கிட்ட ஃபோனில் சொன்னீர்கள், நான் வந்து யூடியூபில்லாம் பேசுகிறத நம்ம விட்டுற போகிறேன், நான் எனக்கு நம்ம சபை ஊழியம் தான் இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள். இது வந்து ஒரு நம்பகத்தன்மையாக வந்து இல்லை. நீங்கள் யூடியூப் மூலமாக தான் இப்போ எல்லாருக்குமே தெரியும். இப்போ யூடியூப்லேருந்து நான் விலகி வரேன்னு ஏன் வந்து போதி சொல்கிறீங்க? நீங்கள் யூடியூபில் இருந்தால் சமமாக பேசுங்கள். நீங்கள் சமமாக பேச வேண்டும் என்பதுதான் கிறிஸ்து விரும்புகிறார். நீங்கள் ஏன் அதை செய்ய முடிக்கிறீர்கள்? நீங்கள் பால் தினகரனை குறித்து எச்சரிங்க, அதை தான் கடவுள் விரும்புகிறாரு. நீங்கள் அதே மாதிரி மோகன் சிலாசை குறித்தும் எச்சரிக்கணும். அதே போல் இந்த லெனின், இந்த prabin dino போன்றவனையும் எச்சரிக்கணும். அந்த கான்ஸ்டன்ட் ஈக்குலிபிரியம், அதான் பேலன்ஸ்டு போதனை, அதை நீங்கள் கொடுங்க. அப்படிதான் கிறிஸ்து விரும்புகிறார். நீங்கள் உடனே ஏன் பயப்படுறீங்கன்னு புரியலை. அவர் ஜெயிலுக்கு போனால் அது மாதிரி என்னையும் ஜெயிலுக்கு போயிடுவாங்கன்னு. ஏன் ஜெயிலுக்கு போனால் என்ன? கடவுள் சித்தம் இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு நடக்க போகுதா? கடவுள் உங்களுக்கு நீங்கள் ஜெயிலுக்கு போகணும்னு சித்தம் வச்சிருந்தா ஜெயிலில் போய் ஒரு 10 ஆத்மாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுங்க. அதான் வேத வசனம் என்ன கூறுகின்றது? பவுல் என்ன கூறுகிறார்? ஒரு ஊழியக்காரனாகிய பவுல் அப்படின்னா அந்த ஊழியக்காரனாகிய நமக்கு வந்து தைரியம் இருக்க வேண்டும் அல்லவா? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்கிறார் அல்லவா? அப்படின்னா நம்ம சாவ மரணத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்கவே கூடாது. நம்மளை கடவுள் வந்து எடுக்கணும்னு நினச்சா எடுப்பார். நம்மளை வைத்து ஊழியம் பண்ண வேண்டும் வைத்தால் அவர் எல்லாம் அவரோட சித்தத்தின்படி தான் நடக்கும்போது நீங்கள் ஏன் வந்து ஜெயிலுக்கு போகணும், அவரம் பண்ண ஜெயிலில் போய் ஏன் உட்காரணும், உட்காந்து ஏன் சபை மக்கள் என்ன ஆவாங்கன்னு நீங்கள் கேட்கீங்க? ஏன் உட்காந்தா அதை காட்டிலும் ஒரு ஆத்மா மனம் திரும்பினாலும் கடவுளுக்கு போதுமே. அது ஏன் உங்களுக்கு தெரியாமல் போடுறது என்று தெரியவில்லை. ஒரு ஆத்மா கிறிஸ்துவுக்குள் மனம் திரும்பிவிட்டால் அந்த ஒரு ஆத்மாக்கள் மூலமாக மில்லியன்ஸ் ஆஃப் ஆத்மாக்களை கடவுள் மனம் திரும்ப வைக்க முடியும். அதில் இந்த சத்தியமெல்லாம் ஏன் உங்களுக்கு தெரியாமல் போனது என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் நீங்கள் சொன்னீர்கள், அதாவது 2015 மோகன் சார் கேஸ் போட்டு விட்டார்கள் என்று. அது 2015. இப்போ அதை சொன்னதுக்காண்டி இப்பொழுது நீங்கள் ஏன் வந்து மோகன் சார் பற்றி பேச முடியுங்க? இன்னும் அவர் தவறாக தானே வந்து வாக்குத்தத்தங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். சரி, அந்த காலகட்டத்தில் இப்பொழுது தான் என்னை போன்ற சின்ன சின்ன ஊழியக்காரங்க எல்லாரும் தான் இப்போ அவர் தவறாக பண்ணிட்டு இருக்காங்க, யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அவரை பற்றி பேசலைன்னா இது உங்களோட மாறுபாடான செயலை வந்து காண்பிக்கிறதாக இல்லையா? அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாரபட்சமாக தானே ஊழியத்தை பண்ணி கொண்டிருக்கீங்க, ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து இப்பொழுது உள்ள காலகட்டத்திலும் மோகன் சாணனை பற்றி நம்ம போட்டுட்ருக்கோம். அப்படின்னா நீங்களும் அதை பற்றி போடணும். அவரை மட்டும் நீங்கள் விட்டுக்கிட்டு மற்ற எல்லாரையும் காமிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா இது வந்து கடவுளுடைய தன்மையாக இருக்குமா? ஏன் அந்த அண்ணன் அவங்க தப்பாக பண்ணாங்கன்னா அதையும் போட வேண்டியது தானே. ஏன் அதுக்காக உங்களுக்கு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் உங்கள் யாருக்கு பயப்பட வேண்டும்? எந்த மனுஷனை குறித்தும் பயப்பட வேண்டிய தேவையில்லை தானே வேதம் கூறுகிறது. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறது. இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம், நீங்கள் வந்து சத்தியத்தை சத்தியமாக தானே போதிக்க வேண்டும். ஆதலால் திருப்பூர் சாலமான் ஐயா அவர்களே, நீங்கள் வஞ்சக பாதைக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் டம்மி பீஸாக மாறிவிடாதீர்கள்.
இதுதான் உங்களுக்கு வந்து கிறிஸ்துவின் இடத்திலிருந்து வருகின்ற எச்சரிக்கை. சத்தியத்தை ஒழுங்காக சத்தியமாய் போதித்து, பைபிளில் இருக்கிறத தெளிவாக போதித்து, கள்ள தீர்க்கதரிசிகளை நீங்கள் எச்சரித்து வந்து கூறுங்கள். இந்த லெனின், prabin dino போன்றவர்கள் அவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகளை காண்பித்து கொண்டு இவர்கள் பயங்கரமான கள்ள போதனையை செலுத்தி கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட நல்லவன் போல வேடம் தளித்து கொண்டு பிசாசு வந்து வந்து நின்று கொண்டிருக்கிறது. இதை குறித்து நீங்கள் வந்து எச்சரித்து, அவர்களை குறித்தும் நீங்கள் எச்சரித்து, அவர்கள் எப்படிலாம் வேதத்தை புரட்டுகிறார்கள் என்பதை நீங்கள் எச்சரித்து இந்த சத்தியத்தை இந்த விசுவாசிகளுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். அதைத்தான் வந்து கிறிஸ்து வந்து விரும்புகின்றார். அதனால் சும்மா செத்த பாம்பையே திரும்ப திரும்ப போட்டு அடித்துக்கிட்டு இருக்காங்க. செத்த பாம்பு தான் இவங்க தான் ஏமாத்துறாங்கன்னா சின்ன குழந்தைக்கு கூட தெரியுமே. ஆனால் நாங்கள் நல்லவன் மேலே வேஷம் போட்டுக்கிட்டு நாங்கள் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டவங்க, மற்றவங்களாம் ரட்சிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு வேஷத்தை போட்டு கள்ள தீர்க்கதரிசிகளையும் எச்சரித்து வேஷத்தை போட்டுக்கிட்டு ஒரு கள்ள போதனை வந்து கொண்டு இருக்கிறது அல்லவா, லெனின் மூலமாகவும் prabin dino மூலமாகவும். அவர்களை குறித்து நீங்கள் எச்சரியுங்கள்.